ஹாய் மக்களே, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் புது பிளான் வந்திருக்கு. என்ன பிளான் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் இப்போ பார்க்க போகிறோம். ட்ரைனிங் பீரியடில் எவ்வளோ இன்கம் நம்மளுக்கு கிடைக்கும், ஆஃப்டர் ட்ரைனிங் எவ்வளோ இன்கம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இல்லை நீங்கள் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி இன்கம் எவ்வளோ கிடைக்கும், இல்லை நான் பர்ச்சேஸ் பண்ணலை, கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாமல் இதில் நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இதில் த்ரீ ஸ்டெப்ஸ் ஆஃப் ஒர்க் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, digital content writer, digital influencer, micro task worker அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்குது. இந்த மூணுலையுமே நம்ம வந்து கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணால் ட்ரைனிங் பீரியடில் நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபோர் டு சிக்ஸ் மந்த் வந்து ட்ரைனிங் பீரியடில் நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக இருக்கீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு three thousand five hundred. Same அதே தான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும். இது நீங்கள் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கராக மட்டும் இருக்கேன் அப்படின்னீங்களா உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடில் மந்த்லி டூ தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு இன்கம் இருக்குது. ஓகேங்களா? அதே இது ஆஃப்டர் ட்ரைனிங் அந் அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கிது அப்படின்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிடைக்கிது. சேம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிடைக்கிது. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் அவங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும் மந்த்லி ஆஃப்டர் ட்ரைனிங். ஓகேங்களா? செகண்ட் என்னென்னா, நான் கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணலை அப்படின்றவங்களுக்கான டீட்டெயில். அவங்களுக்குமே மூணு டைப்பான ஒர்க்கிங் இரு ஒர்க்கிங் இருக்குது. என்னென்னா, digital content writer, digital influencer, அப்புறம் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். மூணுமே தான் இங்கேயுமே இருக்குது. இதில் நீங்கள் ட்ரைனிங் பீரியடில் six four to six month training பீரியடில் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பர் மந்த் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். சேம் அதே தான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் பர் மந்த்து தௌசண்ட் ருபீஸ். அதே இது வந்து நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கராக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு per month five hundred rupees கிடைக்கும். இது வந்து four to six month training பீரியடில். அதே இது ஆஃப்டர் ட்ரைனிங் என்ன கிடைக்கும் அப்படின்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்து நீங்கள் இன்கம் எடுத்துக்கலாம். அதே இது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் மட் ஒர்க்கராக தான் நான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா two thousand five hundred per month உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்மளை வந்து கூப்பன் கோடு அக்செப்ட் பண்ணால் எவ்வளோ இன்கம், அக்செப்ட் பண்ணலையாட்டி எவ்வளோ இன்கம், ட்ரைனிங் பீரியடில் எவ்வளோ இன்கம், ஆஃப்டர் ட்ரைனிங் எவ்வளோ இன்கம்னு ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் எத்தனை பர்சன்டேஜ் டிடிஎஸ் அட்மின் சார்ஜ் அப்படின்றத ஃபுல் விளக்கமாக பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் சேல்ஸ் டீம்னா என்ன, ப்ரொமோஷன் டீம்னா என்ன
அப்படின்றதுக்கான விளக்கங்களும் அது ரெண்டுக்கான டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்றதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.